இந்த சன்னியாசியை தேர்ந்தெடுத்து இவர் மிகச்சிறந்த குருவா அப்படின்னு நாம மனதுக்குள்ள நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னா, யார் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களோ, யார் எப்பொழுதும் தெளிவாக இருக்கிறார்களோ, யார் எப்பொழுதும் அமைதியாக இருக்கிறார்களோ அவர்களை நாம குருன்னு நம்மளுடைய நோக்கில முடிவு பண்ணலாம். இந்த அமைதி, தெளிவு, மகிழ்ச்சி இது மூணும் ஒரு இடத்துல இருக்கவே இருக்காது. அந்த வகையில இது மூணும் நல்ல குருவை அடையாளம் காணுகிற ஒரு வழி. அதே மாதிரி இன்னொரு இடத்துல பட்டினத்தார் சொல்றார், பேய் போல் திரிந்து பிணம்போல் கிடந்து நன்மங்கையரை தாய் போல் கருதி தமறு போல் இருப்பர் உண்மை ஞானம் தெளிந்தவரே. பட்டினத்தார் மிகப்பெரிய ஞானி, மிகப்பெரிய துறவி. அவர் ஒரு அடையாளம் சொல்றார், ஞானி எப்படி இருப்பான், பேய் போல் திரிந்து, எந்த நேரத்துல என்ன செய்யறான்னே தெரியாது, பிணம் போல் கிடந்து, செத்து போயிட்டானா உயிரோட இருக்கானான்னு தெரியாது, அப்படி ஒரு அசைவற்று அசைவர இருப்பார்கள்னு சொல்றார். பிணம் போல் கிடந்து நன்மங்கையரை தாய் போல் கருதி தமறு போல் குழந்தை மாதிரி இருப்பா ஞானி. ஞானியும் குழந்தையும் ஒன்று அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லையோ. தமறு போல் ஒண்ணுமே தெரியாதவ மாதிரி இருப்பா. ஆனா அவளுக்கு திரிகால ஞானமும் தெரியும். நாளைக்கு என்ன நடக்க போறது, இன்னைக்கு என்ன நடக்க போறது, நேத்திக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும் அவளுக்கு. அப்படி தெரியக்கூடிய பக்குவம் இருந்தும் குழந்தை போல் இருப்பார்கள். அவரை ஞாபகப்படுத்தி நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு கேட்கணும். ஒரு அன்கான்சியஸா இருக்க மாதிரி இருக்கும். சாமி வந்தவாள்கிட்ட குறி கேட்குற மாதிரி தான் ஒரு மெய்ஞானிகிட்ட நீங்க பேச முடியும். அது வந்து அடையாளம். இந்த அணைந்தோர் தன்மைங்கிறத பத்தி இதுல என்ன சொல்றா, ஞானம் வந்தவா எப்படி இருப்பா அப்படின்னு. யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு ஒரு ஞானி சொன்னான் பாருங்க. அந்த மாதிரி அவனுக்கு எல்லாமே ஊர் மாதிரி இருக்கும், எல்லாமே சொந்தக்காரா மாதிரி இருக்கும். அப்படி எல்லாரு கூடயும் ஒரு தொடர்புடையவனாக இருப்பான். ஒரு சார்புடையவனாக ஒரு உண்மை ஞானியானவன் இருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அந்த அடையாளத்தை அவர்களின் வழி நாம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் இது பூர்ணமா புரிஞ்சுன்றதா அர்த்தம் இல்லை. ஒரு ஞானியை பூர்ணமா புரிஞ்சுக்கிறதும் கடவுளை பூர்ணமா புரிஞ்சுக்கிறதும் ரெண்டும் ஒண்ணு. ஏன்னா ஞானி நினைச்சாலும் ஆத்ம ஞானத்தை கொடுக்கலாம், கடவுள் நினைச்சாலும் ஆத்ம ஞானம். அதை தான் சிவபோக சாரத்துல சொல்லுவார், இன்று உனக்கு இச்சை எப்படி அப்படின்னு சொல்லுவார். ஞானிகளுடைய செயல்பாடு இருக்க, அது இறைவன் என்ன நினைக்கிறானோ அதற்கு தன்னுடைய கருவி கரணங்களை ஒப்படைத்து விடுகிறார்கள். என்னுடைய சிந்தனை, என்னுடைய செயல் என் அனுபவத்தை பொறுத்து இருக்கிறது. ஆனால் ஒரு ஞானியினுடைய செயல், ஒரு ஞானியினுடைய சிந்தனை இறைவன் என்ன நினைக்கிறானோ அதை ஒத்திருக்கிறது. தன்னுடைய உடலையும் உயிரையும் எண்ணத்தையும் அறிவையும் ஆன்மாவையும் இறைவனுக்கு ஒப்படைத்து விட்டார்கள். அந்த இறைவன் அவர்களின் வழியாக பேசுகிறான். அப்பொழுது உள்ளீடற்றவர்களாக ஞானி இருப்பார்கள். ஒரு ஒரு ஊடகம் போன்று ஞானி இருப்பார் அப்படிங்கிறத நம்ம குருவுக்கு உண்டான லட்சணமா ஓரளவுக்கு வரையறுத்து சொல்லலாம்.